குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. அசுந்தாவின் எச்சரிக்கை. அன்றொரு நாள் ஜுவானி வயலுக்கு போகும் முன் மரியாவை அழைத்து, மரியா, உன் வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு எனது அறையை சுத்தம் செய்ய மறவாதே என்றார். அசுந்தா வேலைக்கு செல்லும் முன் ஜுவானியின் அறையையும் அலெக்சாண்டரின் அறையையும் சுத்தம் செய்தாள். அப்போது அலெக்சாண்டரின் மெத்தையின் அடியில் ஆபாசமான கதை புத்தகங்களும் நிர்வாண படங்களும் இருந்தன. அவற்றை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கினாள். ஜுவானி, இதை பார், உன் மகனின் கட்டிலின் அடியில் இருந்த பொருட்கள். அவன் இப்படி வாழ்ந்தால் அவனின் வாழ்க்கை எப்படி நல்லதாக அமையும்? அவனை அழைத்து தண்டனை கொடு. இப்படிப்பட்டவன் வாழும் இந்த இல்லத்தில் நான் என் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு எப்படி வாழ முடியும்? கடவுளே, இது என்ன சோதனை என்று வேதனைப்பட்டாள். என் மகனுக்கு வயது இருபது முடிய போகிறது. அவன் எப்படி வேண்டுமென்றாலும் வாழ அதிகாரம் கொடுத்துள்ளேன். இவைகளை அவன் வாசித்தால் நரகத்திற்கா போவான்? உங்களுக்கு இங்கு வாழ விருப்பம் இல்லை என்றால் இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று அலட்சியமாக பேசினான். எல்லாம் வணிகமாக்கப்பட்ட சமுதாயத்தில் விஞ்ஞானத்தின் அரிய கண்டுபிடிப்பான தொலைத்தொடர்பு சாதனங்களும் வணிகப்படுத்தப்பட்டுவிட்டன. பாலுணர்வை தூண்டும் பத்திரிகைகள், காமவெறியை தலைக்கேற்றும் திரைப்படங்கள், நுகர்வு கலாச்சாரத்தை மனங்களில் விதைக்கும் தொலைக்காட்சி தொடர்கள் எல்லாம் மக்களின் அறிவை, ஞானத்தை மழுங்கடித்து ஆபாசம் சுமப்பவர்களாய் மாற்றிவிடுகிறது. நீங்கள் பார்வையற்றோராய் இருந்திருந்தால் உங்களிடம் பாவம் இராது. ஆனால் நீங்கள் எங்களுக்கு கண் தெரிகிறது என்கிறீர்கள். எனவே நீங்கள் பாவிகளாகவே இருக்கிறீர்கள். மனிதனின் இயற்கையான உணர்வு மாற்றங்களை பெரிதுபடுத்தி அவனை மனநோயாளியாக்கி விடுகின்றன ஆபாச பத்திரிகைகள். வெறி பிடித்த மிருகங்கள் போன்று அலையும் இளைய சமுதாயம் தான் நினைப்பதை அரங்கேற்றிவிட துடிக்கிறது. அதற்கு தடைக்கல்லாய் வேலியாய் எவர் வந்தாலும் எதிர்ப்பதும் வன்முறையை நாடுவதும் வழக்கமாக உள்ளது. இத்தகைய வெறி பிடித்த மிருகமாக அலெக்சாண்டரை மாற்றியது அவன் படித்த ஆபாச புத்தகங்களும் தான் கண்டு ரசித்த ஆபாச புகைப்படங்களும் தான்.
மக்களின் மனதை சலனப்படுத்தி அறிவை மழுங்கடித்து ஆற்றலை இழக்க செய்யும் இத்தகைய சமூக தீமைகளை அரசு கட்டுப்படுத்த தவறுவதாலும், பெற்றோர்கள் பெண் குழந்தைகளை சகோதரியாய் பாவிக்க ஆண் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்காததாலும், ஆபாசத்தை ரசிக்கும் மக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதாலும் பெண்களின் பாதுகாப்பு குறைந்து கொண்டே போகிறது. கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும்தான் என்ற உணர்வும் அது ஆண்களை பொறுத்தமட்டில் தேவையில்லாதது எனவும் காலம் காலமாக நம்ப வைக்கப்படுகிறது. இந்த இலக்காரம்தான் அலெக்சாண்டருக்கு மரியாவை பிடித்து இழுக்க தைரியத்தை ஊட்டியது. ஆண்கள் கற்பு என்ற மனத்திரியை அணியாமலிருந்தால் சமத்துவ சமுதாயமும் அன்பும் நீதியும் நிறைந்த சமுதாயமும் எப்படி மலரும்? பேணி வளர்க்கப்படாத பிள்ளை பெற்றோருக்கு பாரமாகவும் சமூகத்திற்கு தீமையாகவும் இருப்பான் என்பது அலெக்சாண்டரையும் அவன் தந்தை ஜுவானியையும் பொறுத்தமட்டில் சரியாகவே இருந்தது. அன்று முதல் அசுந்தா அலெக்சாண்டரை நினைத்து நினைத்து பயந்தாள். அலெக்சாண்டர் ஏதேனும் தவறுகள் செய்தால் மரியா நிச்சயமாக அதை தன்னிடம் கூறுவாள் என நினைத்து அமைதியாக இருந்தாள்.